Hi friends, welcome to Simple Vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி வித்தியாசமான சுவையில் நல்ல காரசாரமான துவையல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த துவையலுக்கு என்னென்ன பொருள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குன்னு வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு, மற்ற வகை எல்லா வகை சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய துவையலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு, தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக கொடுக்கும். அதனால் கட்டாயம் தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த துவையல் வந்து செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெய் வந்து சூடானது இதில் பதினஞ்சு பல் முழு சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்க வேணும். பெரிய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, சேர்த்துனா அது கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் சேர்த்திட்டு புளி வந்து ஒரு சின்ன சைஸ் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் இதுக்கு சேர்த்த போகிற மற்ற பொருளெல்லாம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி வந்து சேர்த்திக்கிங்க. இப்போ சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினாவே போதுமானது, ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ வதக்கினதை வந்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு மற்ற பொருளெல்லாம் இதுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் வந்து ஒரு கப்பு நிறையா துருவி சேர்த்திக்கலாம். இதோட உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த துவையல் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயமும் தேங்காவும் சேர்த்திக்கிங்க. தேங்காய் சேர்த்திட்டு சின்ன சைஸ் இஞ்சி சேர்த்திட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். இதில் தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்திருக்கிறோம். தனி மிளகாய்த்தூளும் சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக காரசாரமான முறையில் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, தேங்காய் எண்ணெயிலேயே நம்ம அரைக்க வேணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்பவும் நைஸாக அரைக்காமல், ரொம்பவும் கொரகொரப்பாக அரைக்காமல் கரெக்டான இந்த ஸ்டேஜில் அரைச்சிக்க வேணும். இப்போ அரைச்ச துவையல் வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே காரசாரமான முறையில் துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு வந்து தேவையில்லை. இது தேங்காய் ஊற்றி நம்ம அரைச்சிருக்கிறோம். தேங்காய் தான் வெங்காயத்தையும் வரமிளகாயெல்லாம் வதக்கியிருக்கிறோம். அதனால் இது தேங்காயோட சுவையோட ரொம்பவே சூப்பரான முறையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை துவையல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.